இந்த கர்ம வளத்தில் மொத்தம் மூவகை கண்மம் இருக்குன்னு சொன்னோம். மானத கண்மம், வாசக கண்மம், காயிக கண்மம். அதில் மூவகை சஞ்சிதம், பிராரத்தம், ஆகாமியம் என்பதாக. அடுத்தது ஆதியாத்மிகம், ஆதிதை பாதிகம், ஆதி தெய்வீகம் என்பதாக மூன்று விஷயங்களை பார்த்தோம். அடுத்து நாசோற்பத்தி, பிரவாக நித்தம் என்பதாக மூணு விஷயங்களை பார்த்தோம். இதெல்லாம் சந்தேகங்கள் இல்லையா? எப்படி கர்மம் நமக்கு கூட்டப்படுகிறது என்பதை பற்றி இந்த விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறோம். இதில் கர்மம் நம்மளை வந்து அடையும் பொழுது தொடங்கடைவின் அடையாதே தோன்றும் மாறி என்று சிவபிரகாசம் சொல்லுகிறது. தொடங்கு அடைவின் அடையாதே, தொடங்கு அடைவு, தொடங்கடைவுனா இப்போ ஒரு நல்லது செஞ்சுருக்கீங்க, அடுத்தது ஒருத்தவங்களுக்கு ஒரு கெட்டது செஞ்சுட்டீங்க, அடுத்து திரும்பி ஒரு கெட்டது செஞ்சுருக்கீங்க, அடுத்து ஒரு நல்லது செஞ்சுருக்கீங்க, அடுத்து ஒரு பெரிய கெட்டது செஞ்சுட்டீங்க, அப்புறம் ஒரு நல்லது செஞ்சுருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நல்லது செஞ்சுருக்கீங்க, இப்படி மாறி மாறி வாழ்க்கையில் செஞ்சு கொண்டிருப்போம். அதனால் முதல்ல செஞ்சது தான் உங்களுக்கு முதல்ல வரும் அப்படின்னு கிடையாது. இப்போ செய்தது கூட உடனே வரும், அது பின்னாடி வந்தது முன்னாடி கொண்டு பின்னாடி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தொடங்கின எந்த ஆக்டில் எந்த விஷயத்தில் நீங்கள் செஞ்சீங்களோ அதே அளவில் தான் உங்கள் கண்மம் கூட்டப்படணும்னு கிடையாது. சுவாமி எப்போ மனசில் நினைக்கிறாரோ அவருடைய சங்கல்பத்தின் அடிப்படையில் தான் நம்ம செய்த கண்மங்களை அவர் நம்ம கூட்டுவார். அதுதான் த தொடங்கடைவின் அடையாது என்கின்ற விஷயம். சரிதானே? சொல்றது புரியுது இல்லையா? தொடங்கு அடைவின் அடையாதே தோன்றும் மாறி. தொடங்கடைவின் அடையாதே தோன்றும் மாறினர். சரிதானே? சரி, காலையில் கேட்டீங்க, இந்த கண்மம்படி நம்ம பிரவாக நித்தமாக நாசோர் பத்தியாக வந்து கொண்டே இருக்கிறது, நம்ம ஆகாமியத்தை பிராரத்தை கழிக்கும் பொழுது ஆகாமி வந்து கொண்டே இருக்கிறது, இதுலேருந்து எப்படி விடுதலை அடைவது என்பதாக கேட்டுறீங்க இல்லையா? இதில் மூவண்ணத்துக்குமே என்ன சொல்யூஷன் சொல்லியிருந்தேனா? சிவபெருமான் என்பதை சொல்லியிருந்தோம். அதனால் இந்த கண்மத்தை பற்றி பல்வேறு சமயங்களும் கருத்துக்களை சொல்லுகிறது. இந்திய சமயங்கள் எல்லாமே கண்ம கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள். நல்லது செய்தால் நல்லது நடக்கும், கெட்டது செய்தால் கெட்டது நடக்கும், பிறவி எடுத்து அதை அனுபவிப்பார்கள் என்கின்றது இந்திய சமயங்கள் அத்தனையும் சொல்லுகிறது. ஆனால் அதற்கான தீர்வை மற்றவர்கள் சரியாக சொல்லவில்லை. அதனால் இந்த கண்மத்தை நமக்கு சேர்ப்பவர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது, கண்மமானது செய்தவரை தானே சென்று அடைந்து விடும் என்பது சமணருடைய கொள்கை. அது ஏன்னா நான் ஒரு விஷயம் ஒரு நான் இப்போ நான் சாலையில் செல்லுகின்றேன், வேகமாக வேலைக்கு செய்த வண்டியில் போயிட்டுருக்கேன், அவசரமாக போகிறேன். அப்போ ஒரு குறுக்க வந்து ஒரு நாய் ஒன்று, எனக்கு அர்ஜென்ட், நான் வேகமாக போய் ஆகணும். ஒரு நாய் ஓடி வந்து வண்டியில் விழுது. அந்த நாய் ஏன் அங்கேருந்து வந்ததுன்னா, பக்கத்தில் இருக்க ஒருத்தர் அடித்தார். ஏன் அடித்தார்னா, அவர் கடையில் நாய் நின்றுட்டுருக்குன்னு அடித்தார்.
இப்போ என்னால் நாய் அடிபட்டு போச்சு. இப்போ இந்த கண்மம் யாருக்கு சேரும்? அடித்த எனக்கா, இல்லை அடித்து விரட்டினார் அவருக்கா? ஏன் அவர் ஏன் விரட்டக்கூடாது? அவர் இடத்துல நாய் இருந்தால் அசுத்தம் தானே, அவர் நல்லா கடை வச்சிருக்காரு, அதுள்ள நாய் நிற்கிது, அப்போ அவருக்கு தேவையாக இருக்குது, அதனால் அவர் அடித்தார். இப்போ எனக்கு தேவையாக இருக்குது, நான் வேகமாக போனேன், அதனால் என் வண்டியில் நாய் அடிபட்டுருச்சு. ரெண்டு பேரில் யாருக்கு அந்த கண்மம் சேரும்? இது தீர்மானிக்க முடியாது இல்லையா? அதனால் கண்மமே சென்று அந்த விளைந்திருக்கக்கூடிய பாவமே இது யாரு காரணமோ அவரை சென்று அடையும் அப்படின்னு தீர்மானிக்குமானா, கண்மம் என்கின்ற செயலுக்கு அறிவில்லை. அது ஒரு செயல் தானே, கண்மத்துக்கு அறிவில்லை. நல்லதோ கெட்டதோ நம்ம சொல்லுகின்றோமோ செயல், அந்த செயலுக்கு அறிவு இல்லை, தானா இது வந்து அடையுமான்னு அடையாது. அப்போது இந்த செயலை கண்டறிந்து இதுக்கு இன்னார் தான் காரணம் என்பதை தீர்மானித்து சொல்ல வேண்டியது ஒரு ஆள் தேவையாக இருக்கிறது இல்லையா? அப்படி இல்லைன்னா பொதுவாக பார்த்தா நம்ம கண்களுக்கு இதுதான் காரணம், இவர் தான் காரணம். நமக்கு சில இடங்களில் சொல்லுவோம், நம்ம நாம தான் இது காரணம் நம்ம நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் உள்ளபடியே அது வேற யாரோ ஒருத்தவங்க காரணமாக இருப்பாங்க. அவர் தான் காரணம் நினைத்து கொண்டிருப்பாங்க, அதுக்கு பதில் வேற யாருத்தர் காரணமாக இருப்பார். எல்லாத்துக்கும் முன்னாடி வேற ஒருத்தர் இருப்பாங்க. அதனால தான் எய்தவனை நாடி இரு அப்படின்னார் குருஞான சம்பந்த பெருமானார். யார் எய்தவன்னா சாமி தான். நமக்கு நம்ம இந்த கண்மத்தை சேர்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை தொழில்படுத்தணும் சாமி தான். அதனால் இந்த கண்ம விஷயங்களை நமக்கு சேர்க்கறது சாமி. அதனால தான் செய்வினையும் செய்வானும் அதன் பயனும் சேர்ப்பானும் மெய்வகையால் நான்காகம் விதித்த பொருள் அப்படின்னு பெரிய புராணத்தில் ஒரு பாட்டு சாக்கிய நாயனார் புராணத்தில் இருக்குது. சாக்கிய நாயனார் பல்வேறு சமயங்களையும் கற்றுக்கிறார். அவர் முதல்ல பௌத்த சமயத்தில் இருக்கார். சாக்கியர் அப்படின்னாலே பௌத்தர்னு அர்த்தம். அவர் எல்லா சமயத்தையும் கற்றுக்கிட்டாலும் அவருக்கு ஒன்றும் சரியான இந்த உலக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு பதில் சரியாக கொடுக்கல யாரும் அந்த சமயங்கள்லாம். சைவ சமயத்து ஆகமங்களை படிக்கும் பொழுது தான் கண்மத்தை பற்றி பேசும்பொழுது நான்கு வகை பொருட்கள் இருக்கிறது.
சாக்கிய நாயனாருடைய வரி கொஞ்சம்
என்ன வரி சொல்கிறேன்?
சாக்கிய நாயனார்
செய்வினையும் எழுதிக்கங்க, செய்வினையும் கொஞ்சம் தொந்தரவு பண்ணுது இங்கேருந்து வாசம் அடிச்சுட்டே இருக்கு. செய்வினையும் செய்வானும் அதன் பயனும் அதன் பயனும் சேர்ப்பானும்
அதன் பயன்
சேர்ப்பானும் மெய்வகையால் நான்காகும் விதித்த பொருள். மெய்வகையால் நான்காகும் விதித்த பொருள். மெய்வகையால் நான்காகும் விதித்த பொருள்.
மெவ்வையால் விதி நான்காக விதித்த பொருள் எழுதுனீங்களா? எனக்கொண்டே எனக்கொண்டே இவ்வியல்பு சைவ நெறி அல்லவற்றுக்கு இல்லை. இவ்வியல்பு
தெய்வ
இவ்வியல்பு சைவ நெறி அல்லவற்றுக்கு இல்லை என
தெய்வ
சைவ நெறி அல்லவற்றுக்கு இல்லை என உய்வகையால்
இல்லை என
உய்வகையால் பொருள் சிவன் உய்வகையால் பொருள் சிவன் என்று அருளாலே என்று அருளாலே உணர்ந்து அறிந்தார். என்ன சொல்றார் பாருங்க. முதல்ல செய்வினையினர், நம்ம செஞ்சிருக்க கூட ஒரு காரியம், அது செய்வினை. செய்வான்னா யாரு செஞ்சானோ அவன், அதன் பயன். செஞ்சதுக்கு ஒரு பயன் இருக்கும். இப்போ நான் ஒரு காரியம் செய்கின்றேன், இந்த சாக்பீஸ் எடுத்து உடைக்கிறேன், இது காரியம். இதை உடைச்சதுக்கான ஒரு பயன் இருக்க மாதிரி இருக்கு எனக்கு. அப்போ ரெண்டு பொருளாவது சம்மந்தப்பட்டது. செஞ்சது யாரு? நான், மூணாவது பொருள். இப்போ செஞ்சது செஞ்சவன், அதுக்கான பலன் மூணு இருக்கு. இந்த காரியத்தை செஞ்சவன் இவன் தான். இந்த சாக்பீஸை இங்கே வச்சுட்டு போயாச்சு, யாரோ உடச்சி போட்டாங்க அப்படி, அது யாருன்னே தெரியாது. ஆனால் யாருக்கு தெரியும்? அப்ப அப்ப அந்த விஷயத்தை கண்டறிந்து இன்னார் தான் இதை செய்தார்கள் என்று சேர்ப்பதற்குரிய அந்த பலனை கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அது நான்காவது பொருள். இப்படியாக கண்மத்து சம்பந்தப்பட்ட பொருள் நான்கு அப்படின்னு சொல்லுவது யார் தான்? சைவாகமங்கள் மட்டும்தான் சொல்லுகிறது என்பதை புரிந்து கொண்ட சாக்கிய நாயனார் சிவபெருமானே உலகத்துக்கு கர்த்தா என்பதை ஏற்றுக்கொண்டார். அவ்வளோதான். அவர் சிவபெருமான் அந்த கோலத்துக்கு வரல, சைவ வடிவமாகல, சாக்கியருடைய கோலத்திலே இருந்தார். சிவலிங்கத்தை பார்த்த உடனே ஒரு கல் எடுத்தார், போடணும்னு தோணுச்சு போட்டார். அதனால்
அவரோட அன்புனாலதானே சாமி அந்த கல்லை வந்து
ஆமாம், எண்ணிலை எண்ணிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரன்தால் மறவாமை பொருள் அப்படின்னார். அதனால் பெருமானை மறக்காமல் இருக்கணும், அதுதான். மற்றபடி எந்த கோலத்தில் இருக்கோங்கிறது ரெண்டாவது பட்சம்தான் அப்படிங்கிற சொல்கிறார். அதுதான் இந்த செய்வினை வினையை பற்றினோட விஷயம். ரெண்டாவது, இந்த வினை தான் நம்முடைய வடிவம் எப்படி இருக்கு என்பதை சொல்லுகிறது. நன்னீடும் உருவதனுக்கு ஏதுவாகினார். உருவம் நம்ம எப்படி இருக்க போகிறோம், அழகாக இருக்க போகிறோமா, அசிங்கமாக இருக்க போகிறோமா, உயரமாக இருக்க போகிறோமா, குள்ளமாக இருக்க போகிறோமா, இது எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது யார்? நம்முடைய கர்மத்தை பொறுத்து தான். அதனால் நம்ம இன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்கோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஆடக்கூடாது, ரொம்ப அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு நினைத்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதான் கவலைப்படக்கூடாது. ரெண்டுமே நம்முடைய கர்மத்தின் அடிப்படையில் தான் விளைந்திருக்கு. அதை யார் தீர்மானிச்சு அனுப்பிச்சிருக்கா? சாமி தான் தீர்மானிச்சு அனுப்பிச்சிருக்கார் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண வேண்டும். சரிதானே? அதனால் சுவாமி தான் இது எல்லாத்துக்குமே கணக்கு கணக்கெடுக்கிறவர் தான், அதை கூட்டுறவரும் அவர் தான். அவரை யாரும் கேள்வி கேட்க முடியாது, இதை ஏன் கூட்டின, இவருக்கு இந்த கண்மத்தை ஏன் கொடுக்குற, ஏன்னா மாறி மாறி கொடுப்பாருன்னு சொல்லியாச்சு. அதனால் அந்த கண்மத்தை ஏன் கூட்டினீங்க, அவருக்கு ஏன் கொடுக்கலங்கிறத அவர்கிட்ட யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் நாம் நம்முடைய தகுதியை வளர்த்ததுக்கேற்ப நம்முடைய கண்மத்தை நம்ம எப்படி நீக்கிக் கொள்வது என்று பார்க்கும்பொழுது சஞ்சித கண்மம் காலைல பார்த்தோம் இல்லையா? சஞ்சிதம்னா என்ன?
பத்து பாசம் எல்லாம் சேர்ந்து
எல்லா இது வரைக்கும் எடுத்த பிறவிகளுடைய அத்தனை கண்மமும் சஞ்சித கண்மம். சஞ்சித கண்மம்ங்கிறது எப்பொழுது தீரும், எப்படி தீர்த்து கொள்வதுன்னா, எப்போ நீங்கள் ஆச்சாரியனுடைய தீட்சை மண்டபத்துக்குள்ள பிரவேசம் பண்ணுகிறீர்களோ, தீட்சை வாங்குவதற்காக சிவாகமத்தின்படி ஆச்சாரிய அபிஷேகமான ஒரு ஆச்சாரியனிடத்தை நீங்கள் எப்பொழுது சமய தீட்சை எடுக்கிறீர்களோ, சமய தீட்சை எடுத்த உபதேசம் கேட்ட மாத்திரத்தில் உங்களுடைய சஞ்சித கண்மா எல்லாம் க்ளோஸ். சமய தீட்சை மாத்த எடுத்த மாத்திரத்தில் சஞ்சித கண்மா அத்தனையும் சுவாமி நீக்குகிறார்.
அதை உணர முடியுமா சார்? சார் அதை உணர முடியுமா?
அது நமக்கு தெரியாது.
எப்போ வந்து சஞ்சித வினை இல்லாம
நம்முடைய சமய தீட்சை எடுத்த மாத்திரத்தில், சமய தீட்சை எடுத்தால் சஞ்சித கண்மா முடிவுக்கு வந்துடும். ஏன்னா சமய தீட்சை எடுத்துட்டாலே ஆச்சாரியனிடந்து தீட்சை வாங்கிறது, சிவ தீட்சை எடுத்துக்கொள்வது அப்படி கிடையாது. எல்லாருமே பெண்களுக்கு ஆச்சாரிய அபிஷேகம் அது வரைக்கும் கிடையாது, ஞான தீட்சை வரைக்கும் போகலாம். அது அவங்க விருப்பம். வேணான்னு யாரும் எதுக்கும் சொல்ல முடியாது, வேணான்னு சொல்ல முடியாது, அது அவங்க கருத்து.
செய்ய முடியாத செய்வாங்க. பெண்களால் செய்ய முடியாது.
செய்ய முடியாதுங்கிறது வந்து பொதுவான கருத்து. மீறி செஞ்சவங்க யாருமே இல்லையா. சிவதீட்சை எடுத்துக்கிட்டு காலையில் நாலு மணிக்கு எழுந்துச்சு சிவபூஜை முடிச்சுட்டு வீட்டுக்காருக்கு சாப்பாடு கட்டி கொடுத்து, குழந்தைங்க சாப்பாடு கட்டி கொடுத்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி இவங்களை வேலைக்கு போகிறவங்களாம் இருக்காங்களே நாட்டில். அதான் அவங்கவுங்கள விருப்பம். அது
எந்த இடத்துல எடுத்தாலும் குருவை குருவெல்லாம் நாம
அதே தீட்சையை இன்னொரு இடத்துல வாங்கிக்கலாமா? இல்ல வேற குருட்ட?
உங்களுக்கு திருப்தி இருக்கு இல்லைங்கிறத வச்சு எப்படி எப்படி முடிவு பண்ணுவீங்க நீங்கள்?
அவங்க செய்யல. இல்லைங்கய்யா, இல்லைங்கய்யா, அந்த மந்திரத்தை அவங்க வந்து சரியானபடி உச்சரிப்பு பண்ணல, சரியான பூஜையும் செய்யல.
அது உங்களுக்கு எப்படி தெரியும் பத்தலைங்கிறது? அது அவங்க குற்றம் தானே. தீட்சையில் எப்படி குற்றம் வரும்னு கேட்குறேன் நான்.
அவங்க சொல்லி தரலைன்னா?
சொல்லித்தராதுன்னா கற்றுக்காது யார் தப்பு?
இல்ல, அவங்க வந்து எப்படி கொடுத்தாங்கன்னா ஐயா, இப்ப தீட்சையை கொடுத்துட்டாங்க.
அது அதை நீங்கள் எந்த ஆச்சாரியன்ட்ட எடுக்கிறீங்கிறது தான்மா. அதுக்கு தான் சொன்னேன், சைவாகமப்படி ஆச்சாரிய அபிஷேகம் ஆன ஒரு ஆச்சாரியனை அடைந்து நீங்கள் சிவதீக்கையை பெற்றுக்கொள்ள வேணும். எடுத்தது எடுத்தது தான். ஆனால் அவங்க ஆச்சாரியனை எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சு தான் அது நான் சொல்ல பதில் சொல்ல முடியும்.
அந்த விளக்கமும் அவங்க கொடுக்கல.
அம்மா உபதேசம் தான் பண்ணுவாங்க. நீங்கள் தான் அனுஷ்டானம்லாம் கற்றுக்கிட்டு செய்யணும். எல்லாரையும் உட்கார வச்சு எல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. ஆச்சாரியனுக்கு விஷயம் உபதேசம் தான். அதுக்கப்புறம் நீங்கள் அடைந்து உங்களை சக அந்த சீடரை கண்டுபிடிச்சி கேட்டு தெரிஞ்சு எங்கே யாரை பற்றி கொடுத்தனா நம்ம தான் செய்யணும். எல்லாமே நமக்கு தட்டில் வச்சு எப்படி கொடுப்பாங்க?
தேடுதல் இருந்தாதான் கிடைக்கும்.
அதனால அவங்க
தேடி கண்டு கொண்டேன் திருமாலோட நான் மகனும் தேடி தேரனா.
நீங்க ஏற்கனவே அவங்கள்ட்ட படிச்சவங்ககிட்ட கேட்கணும்.
ஏற்கனவே ஆச்சா ஏற்கனவே அனுஷ்டானம் பண்ணவங்க யாருமே உலகத்திலே கிடையாதா? சிவ பூஜை பண்ணுறவங்க யாருமே உலகத்திலே கிடையாதா? அப்போ தப்பு யார்கிட்ட இருக்கு?
புதுசா தீக்கி வாங்கணும் அப்படின்னா புதுசா சமய தீக்கி வாங்கணும் அப்படின்னா கேட்கணும்.
புதுசாக வாங்கணும் என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? இப்போ சாமிகிட்ட விண்ணப்பம் பண்ணுங்க. நீங்கள் திருவையாறு மையத்தில் சாமிகிட்ட சொல்லுங்கள். அப்புறம் சோமவாரத்தில் வாங்கிக்கலாம், கார்த்திகை மாதம். மூல மந்திரம் உபதேசம் பண்ணுவாங்க, திருவைந்த எழுத்து உபதேசம் பண்ணுவாங்க, இல்லை குருநாதர் உபதேசம் பண்ணுவாங்க. அதை நாம் தினைக்கும் அனுஷ்டானம் பண்ணி ஜபிக்கிறோம். இதுதான் சமய தீட்சைக்கு முறை. இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருக்கலாம். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது கட்டாயம். சஞ்சித கண்மா எல்லாம் நீக்கப்படுகிறது. கேட்க முடியுதுங்களா?
இன்னொன்னு வந்து வீ நாங்க சாப்பிட்டதுனால வீட்டுல செஞ்சு கொடுக்குற மாதிரியே இருக்குல்லங்க. அதுக்காக தான் நாங்கெல்லாம்
அது நீங்கள் சாப்பிடாத அது வரைக்கும் பார்த்துக்க வேண்டியதுதான். அது ஒன்றும் பண்ண முடியாது. குடும்பத்தில் இருக்கிறோம், சில விஷயம் அனுசரித்து தான் ஆகணும். அதை விட்டு கொடுத்து நீங்கள் செய்யுங்க. நம்ம வாழ்க்கையை மாற்றிக்க கூடாது. அதே சமயம் நான் தீட்சை வாங்கிட்டேன் அப்படி பண்ண மாட்டேன் அப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு குடும்ப வாழ்க்கையிலேருந்து விலகினாலும் அதுவும் தர்மம் கிடையாது. அதனால் குடும்ப வாழ்க்கையில் எப்படி நீங்கள் இருக்கீங்களோ அதே தர்மத்தையும் கடைபிடிச்சிக்கிட்டு இதையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியதுதான். ஆனால் சமய தீட்சையை எடுத்துக்கிறதுக்கு அடிப்படை அடிப்படையான தகுதி நாமும் சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான்.
நாம சாப்பிடக்கூடாது, நாம தப்பு தானே பண்ணக்கூடாது. சாமிக்கு அனுகிரகமாக, சாமிக்கு சாமிக்கு அணுக்கமாக இருக்க வேணும், அவ்வளோதான். சமய தீட்சை எடுத்த மாத்திரத்தில் அவருடைய முற்பிறவியே காலியாகுது. இந்த பிறவி இப்போ எப்போ நீங்கள் எப்போ நீங்கள் இந்த தீட்சை மண்டபத்துக்குள்ள எப்போ பிரவேசம் பண்ணுறீங்களோ அப்போ வாகீஸ்வரன் என்கின்ற சுவாமி மூலமாக வாகீஸ்வரிங்கிற அம்பாளுடைய கர்ப்பத்துக்குள்ளே பூந்து நீங்கள் புதிய பிறவி எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ உங்களுடைய உங்களுக்கு இப்போ உங்களுடைய முன்னாடி இருந்த ஜாதியோ முன்னாடி இருந்த பேரோ உங்களுடைய குலமோ எதுவுமே உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு இருக்க ஒரே குலம் அறநடியார் என்கிற ஒரே குலம் தான். அதில் கீழே தான் நீங்கள் வருவீங்க. உங்களுக்கு இருக்க ஒரே அப்பா அம்மா சாமி அம்பாள் தான். உங்களுக்கு எந்த சாதியும் கிடையாது. உங்கள் உங்களுக்கு சொந்தக்காரங்க அத்தனை பேர் யார் துண்ணூறு ருத்ராட்சம் போட்டுக்கிறாங்களோ அவங்க தான் உங்களுக்கு சொந்தக்காரவங்க. இதுதான் சமய தீட்சை வாங்குறதுக்குலாம் அடிப்படை இலக்கணம். இந்த சமய தீட்சை இருந்தால் தான் சுவாமி அனுகிரகம். தீட்சை இல்லாதவர்களுக்கு முக்தி கிடையாது. அது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சிவதீட்சை எடுத்தால் தான் முக்தி. வேறு சமயங்களை சென்று அடைந்து அங்கே போய் தீட்சை எடுத்து சம்ஸ்காரங்களை வாழ்ந்தாலும் கூட அந்த பதங்கள் கிடைக்குமே தவிர்த்து சிவதீக்கை எடுத்தால் தான் முக்திக்கு போகலாம். விளங்கப்படுதுங்களா? அது வரைக்கும் பிறகு வந்துட்டு இருக்க வேண்டியதுதான்.
ஆனா குரு முதல் தீட்சை வாங்கினா அவங்களுடைய புத்திரர்கள் தீட்சை வாங்கியிருந்தா அவங்களே கர்மா பண்ணா ஒன்றும் தோஷம் கிடையாது. மற்ற மூன்று தீட்சைகள் வாங்கி ஐயா மாதிரி அடியார்களை வச்சு தான் அவங்க குரு வழி வழியாக தான் இது பண்ண.
சமய தீட்சை எடுத்த மாத்திரத்தில் உங்களுக்கு சஞ்சித வினை நீங்குகிறது அப்படின்னு ஆகமம் சொல்லுகிறது. இப்போ சமய தீட்சை எடுத்துட்டாருன்னா உங்க கையில் என்ன கிடைக்கும்? திருவைந்தெழுத்து என்கின்ற ஒரு பெரிய சாதனம் உங்க கையில் இருக்குது. படைக்கலனாக உன் நாமத்தெழுத்தை இந்த உன் நாவில் கொண்டேன், என் நாவில் கொண்டேன், இடைக்கலமல்லேன் எழுவரப்புமக்கு ஆட்சி செய்கின்றேன் அப்பர்சாமி. அந்த திருவேந்தெழுத்து என்கின்ற சாதனத்தை கையில் வைத்துக்கொண்டு எப்பொழுதும் திருவேந்தெழுத்தை உபதேசம் செய்ய வேண்டும். அந்த திருவேந்தெழுத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சுவாமி எப்பொழுதும் மறக்கவே கூடாது. சண்டேச நாயனார் தக்ஷன் பெரிய வேள்வி செய்கின்றான். வேள்வி ஹோமம் முதலியவை வேதங்களில் சொல்லப்பட்ட மிகப்பெரிய அறம். வேள்வி செஞ்சால் தெய்வங்களுக்கு பிடிக்கும் தானே. ஆனால் சிவபெருமான் அந்த வேள்வியை அழிக்கிறார். ஏன்னா சிவபெருமானை நிந்தித்து சிவபெருமானை மறந்து சிவபெருமானை பழித்து செய்த ஒரு காரியம் அது. அது உயர்வானதாக இருந்தாலும் கூட அது நிந்திக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. சண்டேச நாயனார் சிவபூஜை பண்ணுறார். சிவபூஜை பண்ணும் பொழுது எல்லா சிந்தனையும் சிவ சிந்தனையாகவே இருக்கிறது. பெருமானே நினைத்து கொண்டிருக்கிறார் எப்பொழுதுமே. அவங்க அப்பா பாலை கொண்டு வந்து மணலில் கொட்டி வீணாக்கிறியாடான்னு கழியால் அடிக்கிறார் முதுகுல. அப்போ கூட அவருக்கு அடிச்சது தெரியாமல் பாலை அபிஷேகம் பண்ணி கொண்டே இருக்கிறார். அந்த பாற்குடத்தை இடறுகிறார், சிவபூஜைக்கு இடையூறு பண்ணுகிறார். அப்போ தான் அவருக்கு பிரக்ஞை வருகிறது. அங்கே கிடந்த கோலை எடுத்து விட்டெறிஞ்சார். அப்படி அதுவே மழுவா போய் வெட்டிச்சு அவர் காலை. அவங்க அப்பா காலை வெட்டி அவங்க அப்பா இறந்து போயிட்டார். அவங்க அப்பாவோட காலை வெட்டுறதுங்கிறது எவ்வளோ பெரிய பாவம், பெத்த தந்தையோட காலை வெட்டுறதுங்கிறது. ஆனால் சிவபெருமான் தோன்றி என் பொருட்டு இன்ற தாதை எரிந்தாய், இனி உனக்கு அடுத்த தாதை நாம் அப்படின்னு சாமி நானே உனக்கு அடுத்த தந்தையாக இருப்போம்னு வந்து மகிழ்ந்து அவருக்கு சண்டீசனமா பதம் தந்தோம்னு சொல்லி சாமி வாழ்த்தினாருங்கிறார். இதை சித்தியார் பேசுகிறது.
பரமுடை தக்கன் செய்த மாவேள்வி தீமையாக நரரிடை பாலன் செய்த தீமைதான் நன்மையாய்த்தேனர். கெட்ட காரியம் ஒன்று நல்லதாகிவிட்டது. ஏன்? சிவசிந்தனையிலேயே இருந்ததுனால செஞ்சது. அப்போ நம்மளுடைய சிந்தை முழுக்க சிவபெருமானே விலவி இருக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய காரியங்களுக்கு யார் பொறுப்பாயிடுவார்? சுவாமி பொறுப்பாயிடுவார். எல்லாமே சுவாமி தான், எல்லாமே சுவாமி தான், சுவாமி சுவாமி சிவபெருமான் சிவ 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 என்ற நினைப்புலேயே இருந்து கொண்டு நீங்கள் அந்த பஞ்சாட்சரத்தை உச்சரித்து கொண்டு பஞ்சாட்சரத்தை சிந்தனையிலே இருந்து கொண்டு நீங்கள் கண்மத்தை அனுபவிக்கிறீங்க. அப்போ கண்மத்தை செய்வீங்க. அப்போது சிவசிந்தனையிலே இருந்து கொண்டு அந்த கண்மத்தை செய்வதனால உங்களுடைய ஆகாமிய கணக்கு ஏறாது. எது ஆகாமியம் வராமல் இருக்கிறதுக்கு வழி இருக்கும் போதுங்களா? இப்போ பஞ்சாட்சரம், அதனால தான் ஞானத்தழலால் சுடலாம்னு சொல்லும் சாஸ்திரம். அந்த ஞானத்தழல்ங்கிறது பஞ்சாட்சரம் தான். அதில் எப்பொழுதும் சிவசிந்தனையிலே இருக்க வேண்டும். வழுக்கி வீழும் என் திருப்பெயர் ஒன்றால் மற்றொன்று நான் அறியேன் அப்படின்னார். வழுக்கி விழுந்தா கூட அம்மா அப்பான்னு விழக்கூடாது, பெருமாளுடைய நாமத்தை சொல்லியே விழ வேண்டும். சிவ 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 என்று விழ வேண்டும். அதனால் நேற்று கூட சன்னிதானம் சென்னையில் ஒரு திருமந்திர வெளியீடு விழாவுக்கு போயிருந்தாங்க. அது ஒரு அழகான ஒரு கதை ஒன்று சொன்னாங்க. ஒரு அன்பர் பேர் சொன்னாங்க, நினைவில் ஏதோ ஒரு செட்டியார் சொன்னாங்க. அவர் எப்பொழுதும் சிவ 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 சிவன் சொல்லி கொண்டே இருப்பாராம். எதுவாக இருந்தாலும் சிவ சிவம். யாராவது எங்கேயாவது ராமாகிருஷ்ணா நாராயணான்னு சொன்னால் கூட சிவ சிவ சிவன் காதை பற்றி பாரான். எப்பொழுதுமே சிவ சிவா என்று சொல்லிக்கிட்டே இருந்தாராம். ஒரு முறை மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாராம். விழுந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு வச்சுக்கிறாங்க. மயக்க தெளிஞ்சு இப்படி பார்த்துருக்காரு. பார்த்து முழிச்சோடனே பக்கத்தில் இருந்தவங்கள்ட்ட, நான் மயக்கம் போட்டு விழும்போது என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டாராம். சிவசிவன் சொன்னீங்க, அப்போ நான் பொழைச்சிப்பேன், நான் போனாலும் கவலையில் முக்திக்கு போயிடுவேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த அளவுக்கு திருவேந்தெழுத்து சிந்தனையிலே நம்ம எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று பார்க்கணும். அப்படி திருவேந்தெழுத்து சிந்தனையிலே இருந்து கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு உங்களுக்கு கணக்கு ஆகாமியத்தில் ஏறாது. திருவேந்தெழுத்து சிந்தனையிலே இருக்கிறதுனால உங்கள் பிராரத்த கர்மமும் வெளிவடையும். அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எந்த வாழ்க்கையும் எளிமையாக கடந்து போவீங்க. இதுதான் கர்மத்தை நீங்கள் கடக்கக்கூடிய வழி. மற்றபடி கர்மத்தை கழித்து தான் தீர்ப்போம் என்பது முடியாது. நான் முடிச்சுக்கிறேன், நான் பண்ணிடுறேன், நான் அமைதியாக இருக்கேன், நான் எதுவும் செய்யாமல் இருக்கேன் அப்படின்னு எந்த இடத்துல உங்களுடைய பிரக்ஞை தோன்றுகிறதோ, திருவேந்தெழுத்து அல்லாத ஒரு சிந்தனை உண்டாகிறதோ, அப்போவே உங்களுடைய பிரக்ஞை அங்கே வந்துடுது. அப்போ கர்மம் ஏற ஆரம்பிச்சு, ஆகாமியம் வர ஆரம்பிச்சு. அப்போ தன்னிலை கெட்டு பெருமானே எண்ணிக்கொண்டிருந்தோம்னா நமக்கு என்ன வராது? நம்ம காரியம் செய்தாலும் அந்த ஆகாமியத்தை சாமி நம்முடைய சிந்தனையில இருந்து செய்தான் என்கின்ற எண்ணத்தில் அதை வைத்துக் கொள்வார். அந்த ஆகாமியத்தை கூட்டுறது யார் தான்? சாமி தான். அதனால் அவர் கையிலே இருக்குது, எப்போதும் நம்ம சிந்தனையில் இருக்கிறான்னு சொல்லி சுவாமி அந்த ஆகாமியத்தை மெளிவுபடுத்துவார், கூட்ட மாட்டார். இதுதான் வினையிலிருந்து நாம் நீங்கிக் கொள்வதற்கு ஒரே வழி. மற்றபடி இதை கழித்து தீர்ப்போம் என்பது சாத்தியப்படாத ஒன்று. கழித்தா என்ன வந்துடும்?
ஆகாமியம் வரும். நான் நினைத்து நான் பண்ணுறேன், நான் பிரஜையோட செஞ்சாலே அங்கே சிவசிந்தனை மாறி போகுது. அதனால் எப்பொழுது இது நமக்கு ரொம்ப முடியாது, சிவசிந்தனையில் இருக்கிறேன் அப்படின்னு நினைத்து கொண்டு போக முடியாது. அதனால் குற்றறுவரை கூரை கொண்டு கொலைகள் சூழ்ந்த களவேலாம் சொற்றொருவரை தீமை செய்து சொற்றொருவரை செய்த தீமை இம்மையே வரும் திண்ணமே மற்றொருவரை நினைப்பிலேன் மறவாது எழுமட நெஞ்சமேனர். ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுதும் சிவசிந்தனையிலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதான் மற்றொருவனை நினைப்பிலேன் மறவாது எழுமட நெஞ்சமேனு. ஒவ்வொரு காரியம் எழுதலாம் ஏந்திரிக்கும் போது இல்லை, எந்த காரியம் செய்தாலும் சிந்தனை எதில் இருக்கணும்? சிவபெருமானுடைய சிந்தனையில இருக்கணும். அதை திருவேந்த எழுதி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதே பஞ்சாட்சர சிந்தனையில இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது ஒன்று தான் உங்களுக்கு கண்மத்தை விட்டு வெளியேறுவதற்குரிய ஒரே வழி அப்படின்னு சொல்லி அதோட அந்த கண்மம் என்கின்ற தலைப்பை நம்ம நிறைவு பண்ணுகிறோம். விளக்கம் புரியுதுங்களா? இதில் உள்ள விஷயங்கள்லாம் புரிஞ்சது இல்லையா?